பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி 2 ஆகஸ்ட் 15 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
கொடி கம்பம் அங்கதான் இருக்கும். ஆளுர் ஷாநவாசின் அதிரடி முகம்! கூடி நின்று எதிர்த்த காக்கி படை! உடைத்து முன்னேறிய விசிகவினர்! நாகையில் பற்றி கொண்ட பரபரப்பு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் காமேஸ்வரத்தில் கடந்த 20ஆம் தேதி மாவட்ட செயலாளர் பால அருட்செல்வன் தலைமையில் விசிகவினர் குவிந்தனர். அப்பகுதியில் 62 அடி உயர கொடிக்கம்பத்தை நட்டு வைத்தனர். இதை அறிந்த கீழ்வேளூர் வட்டாட்சியர் மற்றும் கீழையூர் ஆய்வாளர் தலைமையில் வந்த போலீசார் அனுமதியின்றி கொடிக்கம்பம் நட்டு வைத்ததாக கூறி அதனை இரவோடு இரவாக அப்புறப்படுத்தினர். இந்த சம்பவத்தை கண்டித்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் தலைமையில் நாகை, திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போலீசார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு குவிக்கப்பட்டு அங்கு வளாக கதவினை இழுத்து பூட்டியிருந்தனர். மேலும் போராட்டக்காரர்களை தடுப்பதற்கு அங்கு பேரிகார்டுகளையும் போலீசார் அமைத்திருந்தனர். அப்போது நாகை எம்எல்ஏ ஷானவாஸ் தலைமையில் குவிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் போலீசாரின் தடுப்புகளை தூக்கி எறிந்து ஆவேச கோஷங்கள் எழுப்பியபடி முன்னேறினர். ஆர்ப்பாட்டத்தின் போது திடீரென தடுப்புகளை தூக்கி எறிந்த விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது. ஒரு கட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் போலீசாரின் தடுப்புகளின் மேல் ஏறி அவர்களை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பிக் கொண்டே இருந்தனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் மீண்டும் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியே மீண்டும் பெரும் பரபரப்புக்கு உள்ளானது. இதையடுத்து எம்எல்ஏ ஷானவாஸ் உள்ளிட்ட 10 பேரை மட்டும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க போலீசார் அனுமதித்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த எம்எல்ஏ ஷானவாஸ் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கொடிக்கம்பத்தை அகற்றி விசிக பொறுப்பாளர்களை கைது செய்து துன்புறுத்திய போலீசாரும் மற்றும் அதிகாரிகள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் கொடிக்கம்பத்தை அதே இடத்தில் நட்டு வைக்க மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கூட்டணி கட்சியினர் இடையே பிளவை ஏற்படுத்த அரசு அதிகாரிகள் முனைவதாகவும் எம்எல்ஏ ஷானவாஸ் குற்றம் சாட்டினார். இந்த சம்பவம் நாகையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய 62வது பிறந்த நாளை முன்னிட்டு 5 இடங்களில் கொடியேற்றுவதற்கு திட்டமிட்டிருந்தோம். நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் நானே போய் அந்த கொடியை ஏற்றுவதற்கு ஒப்புதல் அளித்திருந்தேன். அதில் அந்த காமேஸ்வரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பத்தை இரவோடு இரவாக காவல்துறை அகற்றியதோடு மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மண்டல செயலாளர் உள்ளிட்ட கட்சியினுடைய மாவட்ட முக்கிய நிர்வாக அமைப்பு பாடி அத்தனை பேரையும் இரவோடு இரவாக காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று ஒரு இரவு முழுவதும் காவல் நிலையத்தில் வைத்து காலையில் எமக்கு செய்தி கிடைத்து நாங்கள் தலையிட்டு பேசிய பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். எந்த விதமான ஒரு புகாரும் வராமல், மக்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு அப்செக்ஷனும் இல்லாத தாசில்தார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. தாசில்தார் கொடுக்குற கம்ப்ளைண்ட்ல காவல்துறை போய் அறுத்து எரியுது கொடி கம்பத்தை. அப்ப இந்த தாசில்தாருடைய நோக்கம் என்ன? இவர் யாருக்காக செயல்படுகிறார்? தமிழ்நாடு அரசு சுமூகமாக போக வேண்டும், இந்த அரசுக்கு எந்த விதமான சிக்கலும் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கவனம் இந்த அரசின் கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு இல்லை என்பதுதான் பிரச்சனை. அதிகாரிகள் அங்கங்கே இப்படி ஒரு சீண்டல் செய்து தேவையில்லாத ஒரு நெருக்கடியை அரசுக்கு ஏற்படுத்துகிறார்கள். எனவே அதிகாரிகள் இனிமேலாவது திருந்துவார்கள் என்று நம்புகிறோம்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC. Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.